வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ஓபிஎஸ் கோட்டையில் ஓட்டையா? நிழல் போன்ற தொடர்ந்தவரெல்லாம் நிஜமாகவே விலகினார்கள். திடீரென அதிமுக விழுந்த தீவிர விசுவாசி ஒரே நாளில் 400 பேரை தட்டி தூக்கியா இபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தின் சொந்த தொகுதியான போடியில் அவரது மிக நெருக்கமான ஆதரவாளர்களை எல்லாம் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தரப்பு முன் தன் பக்கம் இழுத்துள்ளது என்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ் தரப்புக்கு இது ஒரு பெரும் அதிர்ச்சியாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால்தான் ஓ பன்னீர்செல்வம் மேற்கொள்ள இருக்கும் சுற்றுப்பயணங்கள், மக்கள் சந்திப்புகள் என அவர் செல்லும் இடமெல்லாம் நிழல் போல கூடவாக இருப்பவர்தான் திருப்பதி. ஓபிஎஸ்ஸின் தீவிர விசுவாசியாக கருதப்பட்ட இவர் சமீபத்தில் ஓபிஎஸ் தலைமையிலான நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் ஒரு தீவிர ஆதரவான திருப்பதி திடீரென தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டாராம். அதாவது திருப்பதி தலைமையில் சுமார் 400 பேர் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தங்களை மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொண்டதாக செய்திகள் தான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. அதாவது சொந்த தொகுதியிலே மிக முக்கியமாக நிர்வாகி ஒருவரை எடப்பாடி பழனிசாமி தரப்பு பக்கம் தன் பக்கம் இழுத்திருப்பது என்பது தேனி மாவட்ட அரசியலிலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த திடீர் அரசியல் மாற்றத்தால் தான் ஓபிஎஸ் தரப்பு ஒரு கடும் அதிர்ச்சி உள்ளாக்கியதாக கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி ஓபிஎஸ் அண்மையில் கூட ஓபிஎஸ்ஸின் ஆதரவான மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் ஆகியோரெல்லாம் ஒரு தீவிர விசுவாசியாக இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் அவர்கள் கூட மாற்றுக் கட்சியில் இணைந்திருப்பது என்பது அரசியலிலே ஒரு புதிய திருப்பத்தை எல்லாம் மாற்றிக்கொண்டிருக்கிறதா. ஓபிஎஸ் நிலைப்பாடு என்னவாக இருக்கும், அவரின் எதிர்கால அரசியல் நோக்கங்கள் என்னவாக இருக்கும் என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது தனித்து விடப்பட்ட நிலையில்தான் ஓபிஎஸ் நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. அதாவது மக்கள் உரிமை மீட்புக் கழகம் என்ற ஒரு பெயரை நடத்தி வந்த ஓபிஎஸ் அவர்கள் தனது கட்சியை யாருடன் கூட்டணி சேர்க்கப் போகிறார் என்பதுதான் ஒரு மாற்றாக நிலக்கூடிய செய்தியாகவும் பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் வகையில்தான் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்தான் முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதாவது ஓபிஎஸ் அவை கண்டிப்பாக அதிமுகவில் நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று உறுதியாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து விட்டார். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்? அவர்களுக்கு அதாவது ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய இரண்டே ஆப்ஷன் என்னவென்றால் ஒன்று தவெக, மற்றொன்று திமுக. இந்த இரு கட்சிகளோடு தான் கண்டிப்பாக அவர் கூட்டணி வைக்கும் நிலைப்பாடு கண்டிப்பாக சூழலும் உருவாகக்கூடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்றே கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு 2026 சட்டமன்ற தேர்தல் அவருடைய எதிர்காலம் என்று அடுக்கடுக்கான கேள்விகள் எல்லாம் தமிழகத்திலே எழக்கூடிய சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதாம். அது மட்டுமின்றி கூடிய விரைவில் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் திமுக பக்கம் இணைய அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதாம். ஏனென்றால் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரனுக்கும் அவர் எம்பி பதவி கொடுப்பதாக கூறப்பட்ட நிலையில் கண்டிப்பாக அவர்கள் கேட்கும் தொகுதி பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் கொடுக்க இருப்பதாக கூறப்பட்ட நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக திமுக பக்கம் செல்ல அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.